பாரத ரத்னா அன்னை தெரெசா அவர்களின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் திரு ஜான்குமார் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ.கே. சாய்ஜே சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய அரசு நிதி சேவைகள் துறை சார்பில் ஊரக நிலைகளில் நிதி உள்ளடக்கத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் 2025 ஜூலை 1 முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மாத நிதி உள்ளடக்கம் முழுமை அடைவதற்கான பிரச்சாரம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக மாநில அளவிலான வங்கியாளர் குழுமம் கூனிச்சம்பட்டு, களித்தீர்த்தால் குப்பம், அரியூர், கரியமாணிக்கம், மடுகரை ஆகிய கிராம பஞ்சாயத்துகளில் 2025 ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று சிறப்பு மெகா முகாம்களை நடத்தியது. இந்த முகாமில் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, பிரதான் மந்திரி சுரக்ஷ பீமா யோஜனா மற்றும் அடல் பென்ஷன் யோஜனா போன்ற முக்கிய நிதி நலத்திட்டங்களின் சேவைகள் வழங்கப்பட்டது. மேலும் RE KYC கணக்குகளுக்கான வாரிசு நியமனம், உரிமை கோரா வைப்பு தொகைகள், டிஜிட்டல் மோசடிகள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் வங்கி புகார் தீர்வு முறைகள் குறித்த தகவல்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நிதி சேவைகள் துறை சார்பில் இயக்குநர் திரு சுர்ஜித் கார்த்திகேயன் IAS அவர்கள், நிதி அமைச்சகம், இந்திய அரசு திரு வெங்கட சுப்பிரமணியன் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர், மாநில அளவிலான வங்கியாளர் குழுமம், புதுச்சேரி மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு வங்கிகளை சார்ந்த அதிகாரிகளும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பல்வேறு நிதி சேவைகளை பெற்றனர்.